இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, வீடில்லா புத்தகங்கள் S.Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இந்த ஒரு பகுதியில் வந்து நம்ம என்ன பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, அந்த சிற்பங்கள் அதை பற்றி. ஸோ இந்தியர்கள் நம்ம வந்து அந்த சிற்பங்களை பற்றி வந்து நம்ம பெருசாக வந்து கவனிக்கிறது இல்லை. ஆக்சுவலாக வந்து அந்த வெளிநாட்டில் உள்ளவங்களாம் இங்கேயே வந்து சிற்பங்களை பற்றி நிறைய புத்தகம் எழுதியிருக்காங்க, நிறையா வந்து டாக்குமெண்ட்ரிலாம் வந்து பண்ணியிருக்காங்க, அதை பற்றி நிறையா வந்து ஆராய்ச்சிலாம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்தியர்கள் நம்ம தமிழகத்தில் வந்து ஏகப்பட்ட சிற்பங்கள் இருக்குது, அதை நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்க மாட்டோம். அதில் வந்து அவ்வளோ ஒரு வரலாறு இருக்குது, அத்தனை வருஷம் வரலாறு இருக்குது, அத்தனை வருஷம் வேலைப்பாடு இருக்குது. ஆனால் எங்கேயோ இருந்து வெளிநாட்டிலேருந்து வந்த ஒருத்தவங்க அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, நம்ம வந்து அதுக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அனுபவத்தை வந்து சொல்கிறாங்க. ஒரு ஜெர்மனி இளைஞர் வந்து 5 மாதம் தங்கினாலுமே வந்து என்னால் இந்த சிற்பத்தில் வந்து ஒரு 5 மாதமாக நான் இங்கே தங்கி இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட இன்னும் எத்தனை மாதம் தங்கினாலுமே வந்து இந்த சிற்பங்களை பற்றி எனக்கு புரிஞ்சுக்கிறது வந்து இன்னும் கொஞ்சமே லேட் ஆகுது. ஏன்னா இதில் வந்து உணர்வு பூர்வமாக நிறையா இருக்குது. அதுக்கு எஸ்ரா அவர்கள் கேட்டிருக்காங்க. இது வந்து மகாபலிபுரம் அந்த சிற்பங்களை பற்றி. ஐரோப்பிய நாடுகளில் வந்து நிறைய சிற்பங்கள்லாம் இருக்குமே, ஏன்னா இல்லை அதெல்லாம் வந்து வேறு மாதிரி ஒரு சிற்பங்கள், அதெல்லாம் வந்து தன்மை வேறு மாதிரி இருக்கும். பட் இங்கே தமிழகத்தில் இந்தியாவில் உள்ள சிற்பங்களில் வந்து உணர்ச்சிகள் நிறையா இருக்குது, அந்த நளினங்கள் நிறையா இருக்குது. அதனால தான் வந்து இதை நான் மறுபடியும் மறுபடியும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஸோ இங்கே உள்ளவங்களுக்கு வந்து இங்கே உங்கள் ஊரில் உள்ள சிற்பங்களோட அருமை வந்து தெரியலை அப்படின்னு சொல்லி ஒரு ஜெர்மனி இளைஞர் வந்து எஸ்ரா அவர்கள்ட்ட சொல்கிறாங்க. அவங்க 2 பேர்த்துக்குள்ள ஒரு அனுபவத்தை தான் இது. அப்புறம் அந்த மாமல்லபுரம் இருக்குல்ல, சென்னையில் உள்ள அந்த மாமல்லபுரத்தில் வந்து அங்கே அந்த ஒரு சிற்பங்களை பற்றி வந்து ஒருத்தர் வந்து புக் எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் வந்து அவ்வளோ டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் வந்து அங்கே உள்ள சிற்பங்கள் பற்றி, அந்த சிற்பங்கள் ஒருத்த வனவிலங்குகள் பற்றி, சில வனவிலங்குகள்லாம் வந்து இமயமலையில் இருக்குது, அந்த வனவிலங்குகள் சிற்பங்கள்லாம் வந்து மாமல்லபுரத்தில் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு புத்தகமாக எழுதியிருக்காங்க. ஸோ அதையுமே பேராசிரியர் சா.பாலுசாமி அவர்கள் தான் வந்து மாமல்லபுரத்தை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த புத்தகம் வந்து நீங்கள் படிங்க, அதுதான் வந்து அந்த சிற்பங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அது ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு 2 விஷயத்தை மட்டும் தான் வந்து இந்த ஒரு பகுதியில் பார்க்க போகிறோம். இமய காட்சிகள். 2 ஆண்டுகளுக்கு முன்பாக மாமல்லபுரம் கடற்கரையில் ஒரு ஜெர்மன் இளைஞனை சந்தித்தேன். 3 மாதங்களாக மாமல்லபுரத்தில் தங்கியிருப்பதாக அவன் சொன்னான். ஏதாவது ஆய்வு செய்கிறாயா என்று கேட்டேன். இல்லை, இந்தியாவை சுற்றி பார்க்க வந்த என்னை இங்குள்ள சிற்பங்களின் அழகு இங்கேயே தங்க வைத்து விட்டது. 3 மாதங்களாக சிற்பங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்னமும் ஏக்கமாகவே உள்ளது. குறைந்தபட்சம் 5 வருடங்களாவது இங்கேயே வாழ்ந்தால்தான் இந்த கலை அழகை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள முடியும் என்று சொன்னான். அப்படி என்னதான் பார்க்கிறாய் என கேட்டேன். சிற்பங்களை ரசிப்பதற்கு கண்கள் மட்டும் போதாது, அதை உள்வாங்கிக் கொள்ள மனது வேண்டும். அதன் ரகசிய கதவுகள் திறந்து கொள்ள வேண்டும். பார்த்தும் படித்தும் உணர்ந்தும் அதற்குள்ளாக நம்மை கரைத்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணை பார்த்தவுடன் அவள் அழகி என தெரிந்து விடுகிறது. அவளோடு ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டால் போதும் என்றா நினைக்கிறோம். பேசி பழகி அவளை நம்மோடு அணைத்து கொள்ளத்தானே ஆசைப்படுகிறோம். அப்படிப்பட்டதுதான் சிற்பங்களும். சிற்பங்களில் உறைந்துள்ள புன்னகையை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது என்றான். ஐரோப்பிய சிற்பங்களை விடவும் இவை மேன்மையானது என்கிறாயே என்றேன். இத்தாலிய சிற்பங்கள் உடலை முதன்மையாக கொண்டவை. ஆகவே நிர்வாண சிற்பங்களும் டேவிட் போன்ற உறுதியான ஆண் சிற்பங்களும் கலை அழகுகளாக கொண்டாடப்படுகின்றன. ஆனால் இந்திய சிற்பங்களில் உணர்ச்சிகள் பிரதானமாக இருக்கின்றன. குறிப்பாக முகபாவங்களும் முகபாவங்களும் உடலின் நளினமும் அரூபத்தை வெளிப்படுத்தும் முறையும் அபாரமான கலைநயத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்திய சிற்பங்களின் மேன்மையை இந்தியர்கள் உணரவே இல்லை என்றான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் வந்து எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணிவிட்டு, எஸ்ரா அவர்களுமே வந்து இந்தியாவில் இந்த கோயில்களில் உள்ள சிற்பத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து ரசிக்கிறோம், நம்மளோட ரசனை வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதுமே இங்கே வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காங்க. அவன் சொன்னது முற்றிலும் உண்மை. நமக்கு நுண்கலைகளை ரசிக்க தெரியவில்லை. ஓவியங்கள், சிற்பங்கள், கலை வேலைப்பாடுகள் குறித்து நமக்கு கவனமும் ஈடுபாடும் துளியும் இல்லை. தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் கலைநயமிக்க சிற்பங்கள் உள்ளன. அவற்றை மிச்சமான திருநீற்றை குங்குமத்தை கொட்டி வைக்கும் கிண்ணங்களைப் போலவே நாம் பயன்படுத்துகிறோம். அரிய மூலிகை ஓவியங்கள் மீது வெற்றிலையை சிதைத்து போவும் சுண்ணாம்பு அடித்து காலி செய்வதும் எளிதாக நடந்தேறுகிறது. பல நேரம் இந்த சிற்பங்களின் மேன்மையை அறியாமல் கை கால்களை உடைத்து தலையை சிதைத்து அலங்கோலமாக்கி விடுகிறார்கள் சிலர். பல்லாயிரத்துக்கு மேலான அரிய சிற்பங்கள் இந்தியாவிலிருந்து திருடப்பட்டு வெளிநாடுகளில் விற்கப்பட்டுள்ளன. அது குறித்து எந்த விழிப்புணர்வும் நமக்கு இல்லை. ஆண்டுக்கு பல லட்சம் பேர் வந்து போகும் மாமல்லபுரம் இன்றைக்கும் புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்கான ஒரு திறந்தவெளி ஸ்டூடியோ போலத்தான் இருக்கிறது. ஏதேதோ ஊர்களிலிருந்து மாமல்லபுரம் வரும் பயணிகளில் 1% பேர் கூட அரிய சிற்பங்களை பற்றியோ அதன் வரலாற்று சிறப்பியல்கள் குறித்தோ அறிந்து கொள்ள ஆர்வம் காட்டுவதே இல்லை. தமிழில் நுண்கலைகள் பற்றிய புத்தகங்கள் வெகு குறைவு. அரிதாக சில நல்ல புத்தகங்கள் வெளியாகும் போது அதை வாசகர்கள் கண்டுகொள்வதே இல்லை. மாமல்லபுரத்தை பற்றி ஆங்கிலத்தில் எத்தனையோ புத்தகங்கள் வெளியாகியுள்ளன. ஸோ அந்த மாமல்லபுரத்தில் வந்து ஏகப்பட்ட சிற்பங்கள் இருக்குது, நம்ம பெருசாக அதை கண்டுக்கிட்டதே இல்லை. அதை பற்றி நிறைய ஆங்கிலேயர்களே வந்து புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க. ஆனால் அதை பற்றி தமிழில் வந்து ஒருத்தர் புத்தகம் எழுதியிருக்காரு, அது அவ்வளோ டீட்டெயில்டாக இருக்குது. அதை நீங்கள் வந்து மாமல்லபுரத்துக்கு போகிறப்ப அதை நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா இன்னுமே அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த மாமல்லபுரம் பார்க்குறதுக்கு, அந்த சிற்பங்களை பார்க்குறதுக்குன்னு சொல்லி இங்கே அந்த புத்தகத்தையும் அந்த புத்தகம் எழுதினவரையும் பதிவு பண்ணுறாங்க. பேராசிரியர் சா.பாலுசாமி எழுதிய அர்ச்சுனன் தபசு மாமல்லபுரத்தின் இமய அம்சம். பேராசிரியர் சா.பாலுசாமி எழுதியுள்ள அர்ச்சுனன் தபசு மாமல்லபுரத்தின் இமய சிற்பம் என்கிற புத்தகம் மாமல்லபுரத்தை பற்றி ஆங்கிலத்தில் வெளியாகியுள்ள புத்தகங்களை விட சிறப்பாகவும் சிறந்த ஆய்வு நூலாகவும் உள்ளது. இந்த புத்தகத்தை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. மகாபலிபுர சிற்பங்கள் எப்போது, யாரால், எப்படி செதுக்கப்பட்டன? இங்குள்ள சிற்பத் தொகுதியில் தவம் இயற்றுவது அர்ச்சுனனா இல்லை பகீரதனா? இங்கு சித்தரிக்கப்படுவது இமயமா? அர்ச்சுனன் தவம் செய்தது எந்த காலத்தில்? இந்த சிற்பத் தொகுதியில் இடம்பெற்றுள்ள உயிரினங்கள், தாவரங்கள் எவை என விரிவாக ஆராய்ந்து விளக்குகிறார் பாலுசாமி. அவர் எழுதின புத்தகத்தில் வந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குன்றாங்க. மகாபலிபுரம் செல்கிற ஒவ்வொருவரும் கையேடு எடுத்துச் செல்ல வேண்டிய அற்புதமான புத்தகம் இது. இந்த புத்தகம் மூன்று விதங்களில் மிக முக்கியமானது. ஒன்று, மாமல்லையின் கலை வரலாற்றை எளிமையாக நமக்கு எடுத்துக் கூறுகிறது. இரண்டாவது, அர்ச்சுனன் தபசு சிற்ப தொகுதியினை அங்குலம் அங்குலமாக எடுத்துக்காட்டி விளக்கி அதன் அருமை பெருமைகளை அறிமுகம் செய்கிறது. மூன்றாவது, இந்த சிற்ப தொகுதியில் இடம்பெற்றுள்ள இமயம் சார்ந்த விலங்குகள், தாவரங்கள், வேடர்கள், கங்கையின் இயல்பு பற்றி விரிவான சான்றுகளுடன் ஆய்வுபூர்வமாக விளக்கி கூறுகிறது.
இந்த சிற்பத் தொகுதி குறித்து விவரிக்கும் பாலுசாமி இதில் சித்தரிக்கப்பட்டுள்ள குரங்கு இமயத்தில் காணப்படும் லங்கூர் எனப்படும் குரங்குதான் என சான்றுகளுடன் விளக்குகிறார். இதுபோலவே இமயத்தில் உள்ள பன்றிமான், நீல ஆடு, இமாலய எலிமுயல், தேன் பருந்து போன்றவை எப்படி இந்த சிற்பத் தொகுதியில் இடம்பெற்றுள்ளன என்பதையும் ஆதாரங்களுடன் அடையாளம் காட்டுகிறார். இதுபோலவே பொய்தவம் செய்யும் பூனை உருவத்துக்கும் மகாபாரத கதையில் வரும் பொய்தவ பூனைக்குமான தொடர்பை எடுத்துக்காட்டுகிறார். கிராதர்கள் எனப்படும் இமய வேடர்கள் குறித்தும் நாகர்கள் மற்றும் கங்கையின் தோற்றம் பற்றியும் இமயம் குறித்து சங்க பாடல்கள், மகாபாரத வனபர்வம், காளிதாசனின் வர்ணனைகளுடன் ஒப்பிட்டு விளக்குகிறார். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுகம் என தொல்காப்பியர் தமிழகத்தின் நில எல்லைகளை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழ் புலவர்கள் இமயம் வரை சென்றிருப்பதற்கு சங்க பாடல்களில் நிறைய சான்றுகள் உள்ளன. சங்க கவிதையில் பதிவாகியுள்ள இமயம் குறித்த செய்திகள் எப்படி இந்த சிற்ப தொகுதியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன என சான்றுகளுடன் விளக்கியது அரிய கலை சாதனை என்றே சொல்லுவேன். கற்கனவாக விளங்கும் மகாபலிபுர சிற்பங்களை புரிந்து கொள்வதற்கும் கொண்டாடுவதற்கும் இந்நூல் பெரிதும் உதவி செய்கிறது. அந்த வகையில் மாமல்லபுர சிற்பங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்து எழுதிய பேராசிரியர் பாலுசாமி மிகுந்த பாராட்டுக்கு உரியவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலுசாமி வந்து மகாபலிபுரத்தில் உள்ள சிற்பங்கள் பற்றி எழுதின புத்தகத்தை வந்து சொல்கிறாங்க. அங்கே போகிறவங்க எல்லாமே இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு போனால் அங்கே உள்ள சிற்பங்களை பற்றியும் வனவிலங்குகள் பற்றியும் அங்கே உள்ள கதைகளை பற்றியும் இன்னும் நிறையவே புரியும். அவ்வளோ டீட்டெயில்டாக ஆராய்ச்சி பண்ணி அந்த புத்தகம் எழுதியிருக்காரு. யார் போனாலும் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு போங்க, இந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு போங்க மகாபலிபுரத்துக்கு, அப்போ தான் அங்கே உள்ள சிற்பத்தோட உங்களுக்கு முக்கியத்துவம் வந்து தெரியும் அப்படின்றத சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்தியர்கள் வந்து தமிழகத்தில் வந்து அந்த சிற்பங்களை பற்றி வந்து நம்ம பெருசாக கண்டுக்கிறது இல்லை. அதில் உள்ள முக்கியத்துவமோ அதோட நளினமோ அது எந்த காலத்தில் வந்து ரெடி பண்ணாங்க, அதோட வேலைப்பாடுகள் என்ன, அதுக்கு பின்னாடி உள்ள வரலாறுகள் என்ன, அதை பற்றி வந்து நமக்கு எந்த ஒரு நாலேஜுமே எந்த ஒரு அறிவுமே நிறையா பேத்துக்கு இல்லை. அதை நம்ம ரொம்ப அசால்ட்டாக வந்து ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோ மாதிரி ஒரு கோயிலுக்குள்ளே போய் நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறோம். அதை நீங்கள் உள்ளே இன்னும் கொஞ்சம் நல்லா முக்கியத்துவம் கொடுத்து கவனிக்கணும் அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து அந்த சிற்பங்கள் பக்கத்தில் வந்து அந்த குங்குமம் அதெல்லாம் கொட்டி வைக்கிறதோ இல்லை அந்த தலையை கால்கையெல்லாம் வந்து அந்த சிற்பங்களை வந்து உடைக்கிறதோ அந்த மாதிரிலாம் வந்து சேதமும் பண்ணாதீங்க, அதெல்லாம் வந்து வரலாற்று சான்றுகள் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து இந்த இமய காட்சிகள் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து சொல்கிறாங்க. வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. எந்த ஒரு டாபிக் எடுத்து எஸ் ராமகிருஷ்ணன் அவரோட அனுபவத்தை சொன்னாலும் அதில் ஒரு வந்து புத்தகம் இணைஞ்சிரும். அதுதான் வந்து இந்த புத்தகத்தோட வந்து ரொம்ப ஸ்பெஷல். நன்றி.